படித்து வருகிறார்கள். அதனுடைய பொருள் தெரியாத காரணத்தினால அது ஒரு வணக்கம் என்று நினைத்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த மௌலுதை எடுத்து பார்த்தீர்களேயானால் நிறைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயர்ல நிறைய பொய்களை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை ஆதாரமாக கொண்டுதான் உலமாக்களும் பயான் பண்றாங்க. இந்த மௌலுது என்பது உண்டாகி 300 வருஷம் தான் ஆகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு வந்து 1400 ஆண்டுகளுக்கு முந்தியது. ஆனால் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட மௌலுதுல உள்ள கருத்துக்களை வைத்துக் கொண்டு மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா அது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு என்று சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயார் ஆமீனா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருவுல சுமந்த பொழுது அந்த கரு, அது கதை எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க. அவங்களுடைய கருவுல அந்த குழந்தை உருவானது வந்து யாருக்கும் தெரியாதான். அந்த வயிறுலாம் பெருசா போலையா, அதாவது கரு உண்டாகாமல் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். அவங்க பிரசவிக்கிற வரைக்கும் அவங்க வயிற்றுல கரு இருக்குங்கிறதே வந்து அது அல்லாஹ் தெரியாம ஆக்கிட்டான். ஏன் தெரியாம ஆக்கிட்டான் தெரியுமா? ஏதாவது பொறாமைக்காரர்கள் வந்து ரசூலுல்லாஹ் மேல பொறாமைப்பட்டக்கூடாதான். இந்த மாதிரி ஒரு குழந்தை பெற்று என்ன செய்யணும் பொறாமைப்பட்டக்கூடாது, அல்லாஹ் வந்து அதை மறைச்சிட்டான். மௌலுதுல இருக்கு. எப்படி இருக்குன்னு கேட்டா, வலாத்துஹு யார பண்ணான்னு ஆரம்பிக்க ஒரு பாட்டு அதுல எழுதி வச்சுக்கிறாங்க. வலாத்துஹு ஆமினத்துன் வலம் யஷூர் பிஹா அஹதுன் லியுஹ்ஃபா அன் உயூனில் ஹுஸ்ஸதி. பொறாமைக்காரர்களுடைய கண்கள் இருந்து மறைப்பதற்காக வேண்டி ஆமினா வந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு யாருக்கும் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த வயிறெல்லாம் பெருசா போகாம ஒரு அதிசயமான முறையில அல்லாஹ் வந்து அதை அவங்கள ரசூல்லா வந்து கருவுல உண்டாக்குனா. அதே மாதிரி பிரசவிக்கும் பொழுது எந்த விதமான வேதனையும் வலியும் ஏற்படவே இல்லை. இப்படி இந்த ரசூல்லாவுக்கு எல்லாம் சிறப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மௌலிது கிதாபுல இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் குர்ஆன்ல இருக்கிறதா, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல்ல அவங்களுடைய ஹதீசுகள் இருக்குதா, அல்லது இந்த ஆமினாவுடைய காலத்தில் யாராவது நேரடியா பார்த்திருப்பாங்களே அந்த மாதிரியான வயசுல உள்ளவங்க யாராவது அறிவிச்சிருக்கிறாங்களா என்று பார்த்தால் கிடையாது. இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிதாபுல அரபி மௌலிது கிதாபுல எழுதி வச்சதை தவிர இதுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது. ஆனால் நம்ம திருமறை குர்ஆனை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இது வந்து கண்டிப்பா உண்மையா இருக்க முடியாது, இது பொய்யா தான் இருக்க முடியும்னு நம்மளே ஊகிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் படைத்த படைப்பு பெண்கள்லயே ரொம்ப உயர்ந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் படைச்ச பெண்கள்லயே முதல் இடம் யாருக்காவது கொடுக்கலாம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் கொடுக்கலாம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் எப்படின்னு கேட்டா, 3வது சூறாவுல 42வது வசனம். அதில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்தஃபாக்கி அலா நிசாயில் ஆலமீன், அகில உலகத்து பெண்களை விட மரியமே உன்னை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். மலக்குகள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றாங்க, இது காலத்தில் மலாய்க்கத்து, மலக்குகள் வானவர்கள் சொன்னார்கள், யா மரியமு, மரியமே, இன்னல்லாஹ் ஹஸ்தபாக்கி, அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டான், தஹரக்கி, அல்லாஹ் உன்னை தூய்மையாக்கி கொண்டான், வஸ்தபாக்கி அலா நிசாயில் ஆலமீன், அகில உலகத்தில் இருக்கிற பெண்களை எல்லாம் விட உனக்கு முதலிடத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று வானவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொன்னதாக இந்த அத்தியாயம் 3:42 சொல்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் வந்து உலகத்தில் உள்ள மூமின்களுக்கெல்லாம் ரெண்டு பேரை மாடல்னு சொல்றான். நம்ம உண்மையான மூமினா இருந்தால் இரண்டு பெண்களை அல்லாஹ் சொல்லி காட்டி இவங்க மாதிரி நீங்க நடக்கணும். ஒரு பெண் வந்து பிறவனுடைய மனைவி, இன்னொரு பெண் யாரு என்று கேட்டால் ஓ மரியம் அபனத்த இம்ரான் அல்லத்தி அஹ்சனத்து ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை காத்துக்கொண்ட இம்ரானுடைய மகள் மரியமையும் மூமினானவர்களுக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். அவங்கள பத்தி நபகனா ஃபீஹி மின் ரூஹினா, நம்முடைய ரூஹை அவரிடத்திலே நம்ம ஊதினோம். வசத்தகத் பி கலிமாத்தி ரப்பிஹா வ குதுபிஹி, அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் வேதங்களையும் அந்த அம்மா வந்து உண்மைப்படுத்தினார்கள். கானத்து மினல் கானிதீன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட பெண்ணாக இருந்தார்கள் என்று அவங்களை சிலாகிக்கிறான். அவங்களுக்கு ஒரு குழந்தை அல்லாஹ் அவங்க வயிற்றுல கொடுத்தான். ஆமினாவை விட எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை மடங்கு சிறந்தவங்க, உலகத்து பெண்களை எல்லாம் விட சிறந்தவங்க. ஆமினா அவங்க வந்து நான் சொர்க்கத்துக்கு போவாங்க என்பதே கிடையாது, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு சிறந்தவங்களா இருக்கிறாங்க. ஒரு தந்தையுடைய விந்தணு இல்லாமல் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் உருவான ஒரு கருவை சுமந்து கொண்டார்கள். அவங்களுக்கு வேதனை இருந்துச்சானா இருந்துச்சுக்கிறான். அதாவது வேதனை ஒரு ஆளுக்கு இல்லாம போறதா இருந்தா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் அந்த பிரசவ வேதனை இல்லாம போயிருக்கணும். ஏன் இல்லாம போயிருக்கணும்? அவங்க சிறந்தவங்க, உலகத்து பெண்கள்ல சிறந்தவங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்க கருவுற்ற விதமே வித்தியாசமானது. ஒரு ஆம்பளை சேர்ந்து அவன் மூலமாக உருவான கரு அல்லது, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் ஒரு அல்லாஹ்வுடைய வல்லமை பிரகாரம் உருவான ஒரு கரு. அந்த கருவை சுமந்திருக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா 19வது சூறாவுல, மரியம்டே ஒரு சூறா இருக்கு குர்ஆன்ல, அதுல 23, 24 அல்லாஹ் சொல்லி கேட்டான், அஜாஅல் மகாலு, அந்த பிரசவிக்கிற வேதனை அவர்களை பேரிச்ச மரத்தடியில கொண்டு வந்து நிப்பாட்டியது. அந்த வேதனை அவங்களுக்கு வேதனை இருந்துச்சு. அதாவது கருவை சுமந்து விட்டார்களே ஆனால் அதிசயமான முறையில கருவை சுமந்தாலும் சரி, அந்த பிரசவிப்பதற்கு என்று உள்ள வேதனை இருக்க அந்த வேதனையிலிருந்து அவங்களே தப்பிச்சது இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் மௌலிது கிதாப்ல என்ன பண்றாங்கன்னா, ஆமினாவுக்கு எந்த வேதனையும் இல்லாம அல்லாஹ் வந்து அந்த குழந்தையை பிறக்க செஞ்சான். இதெல்லாம் என்னன்னா ரசூலுல்லாவுக்கு சிறப்பு சேர்க்கிறாங்களாம். இதுல மௌலிது வந்து ரொம்ப முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, நான் ரசூலுல்லாவுடைய அந்த பிறந்த அன்னைக்கு ரசூலுல்லாஹ் மக்காவுல பிறக்கிறாங்க. பிறந்த அன்னைக்கு உலகத்துல என்னென்னலாம் நடந்துச்சுன்னு ஒரு பட்டியல் போடுறாங்க அந்த மௌலிது கிதாபுல. மௌலிதுல அதுவும் வருது. எப்படி வருது? மின் ஹைபத்தில் மௌலிதி கிஸ்ரா கதா கசீர கல்பின் ஃபீ துஹூலின் வஹார் அப்படின்னு ஒரு பாட்டு வருது மௌலிதுல. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, முகமது பிறந்ததை கேட்ட உடனே நடுநடுங்கி போய் கிஸ்ராங்கிறவன் என்ன ஆயிட்டான்னா பயங்கரமா குழப்பத்தில் ஆயிட்டானா. ஆஹா, இந்த ஆள் பிறந்துட்டாரே, நமக்கு எது என்ன ஆகுறதுன்னு சொல்லி கிஸ்ராங்கிறவன் யாரு? ஈரான் நாட்டினுடைய மன்னர். ஈரானுடைய சக்கரவர்த்தி வந்து ரசூல்லா பிறந்த செய்தியை கேட்ட உடனே ஆடி போயிட்டான் அப்படின்னு மௌலிதுல எழுதி வச்சுக்கிறாங்க. ரசூல்லா மக்காவுல பிறக்கிறாங்க, அவனுக்கு ஈரான்ல இருக்கிறவனுக்கு தெரியுதுன்னா அவன் பெரிய ஆளா இருக்கான். இப்ப பார்த்தா அவனுக்கு என்ன வைபம் தெரியல. இவங்க ரசூல்லா புகழ்றாங்களா அல்லது ஈரானுடைய அந்த காபிரான சக்கரவர்த்தியை புகழ்றாங்களான்னு வழங்கல. அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்குது? முகமது பிறந்துட்டாருங்கிற செய்தி தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சு அவன் கதி கலங்கி போயிட்டான்னு சொல்வதன் மூலமாக அவனை கொண்டு போய் எங்க நிப்பாட்டுறாங்க? மறைவான விஷயங்கள்லாம் அறிந்தவனா அவங்க அவங்க சித்தரிக்க பாக்குறாங்க. ரசூல்லா எங்க பிறகுறாங்க, அவ்வளவுதான். பிறக்கக்கூடிய நேரத்துல ஒரு சாதாரண குழந்தை எப்படி பிறக்குமோ அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்களே தவிர பிறக்கும் பொழுது எந்த விதமான அற்புதங்களோ அதிசயங்களோ நிகழவில்லை. நிகழ்ந்து இருந்தால் பிறக்கும் பொழுதே அவங்க ஒரு அதிசய குழந்தையாகவே மக்கள் மத்தியில் அறிமுகமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும்போது அவங்க பேர் ஏத்திருப்பான். குழந்தையில இருந்துகிட்டே அவங்களுக்கு வித்தியாசமா எல்லாரும் பார்த்து அவங்க பெரிய கடவுளுடைய தூதர்ங்கிற மாதிரி ஒரு சித்திரத்தை உண்டாக்கி இருந்தா சின்ன வயசுல இருந்து அதை பார்த்தவர்கள் கண்டிப்பாக ரசூல்லா நான் தான் நபின்னு சொல்லும் பொழுது இதான் எதிர்பார்த்ததானே இருப்பாங்க. அவங்க நபின்னு சொன்ன அடிக்க வந்தாங்க. அது என்ன காரணம்? நீங்க நான்லாம் எப்படி பிறக்குவோமோ அப்படித்தான் பிறந்தாங்களே தவிர பிறக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடஞ்சான்? அங்க வந்து ஈரானுடைய மன்னர் ஆட்டம் கண்டுட்டாராம். பொன் சக்கலில் மௌலிது ஈவானுகு, அவனுடைய அரண்மனையெல்லாம் பிளந்து போச்சு. அங்க ரசூல்லா பிறந்தவன அங்க அரண்மனை பிளந்துருச்சுன்னா இதை யார் சொல்ல இயலும்? ஒரே நேரத்தில் மக்காவையும் யார் பார்த்து விட்டு ஈரானையும் போய் யார் பார்ப்பார்? அவர் தான் சொல்ல இயலும். ரசூல்லா அங்க பிறக்கிறாங்க. பிறந்த அன்னைக்கு எது நடக்குதுங்க? எத்தனையோ 500-600 கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள அரண்மனை வெடிக்கிறான். இங்க பிறக்கிறாங்க, அங்க வெடிக்குதுன்னா யார் சொல்ல இயலும்? ரெண்டையும் பார்க்கணும்னு சொல்ல இயலும். அதாவது மெக்காவில் இவர் பிறக்கிறதையும் பார்க்கணும், ஈரான்ல அரண்மனை வெடிக்கிறதையும் பார்க்கணும். இப்படி ரெண்டையும் யார் பார்க்கறான் அவனுக்கு தானே சொல்ல இயலும். ரெண்டையும் பார்க்கறான் அவன் தான். யாரு? படைச்ச ரப்புல் ஆலமீன் தான். அவன் சொல்லியிருக்கிறானா? அவன் சொல்லலைன்னா வேற யார் சொல்ல இயலும்? இதை ரசூலுல்லாஹ் பிறந்தவனே போன் பண்ணி கேட்டுட்டாங்களா? இல்லாட்டி இந்த காலத்துல அப்படி கூட சொல்லிட்டு போயிடலாம். பிறந்தவன என்ன நடப்பு, அந்த ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு இந்த ஊர்ல, நம்ம அரண்மனை வெடிச்சிருச்சுன்னு சம்பந்தப்படுத்தா செய்யலாம். போன் இல்ல, இன்டர்நெட் இல்ல, ஒண்ணுமே SMS கொடுக்க முடியாது, ஒரு வாய்ப்பு இல்ல. அந்த காலத்துல வந்துகிட்டு இங்க ரசூலுல்லாஹ் பிறக்க அங்க வந்துகிட்டு அரண்மனை வெடிக்க எப்படி இது எப்படி சொல்ல இயலும்? ஒரு மனுஷனால எப்படி சொல்ல இயலும்? இது எப்படி இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி மௌலிது எழுதினவருக்கு சொல்ல முடியும்? அப்படி சொல்லி எழுதி வச்சுக்கிறார்கள்.
அதே மாதிரி வந்து பாரசீக நாட்டுல, இது மௌலுதுல இருக்கிறது, பாரசீக நாட்டுல என்ன வந்தா ஒரு நெருப்பு வணங்கக்கூடியவர்கள் தான் அங்க இருந்தாங்க. நெருப்பை வந்து வணங்குறதுக்கு எப்ப பார்த்தாலும் அணையா ஜோதின்னு வச்சிருப்பாங்களாம். எப்ப பார்த்தாலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப கூட அணையா விளக்கு வச்சிருக்காங்களா அண்ணா சமாதியில எல்லாம். அந்த மாதிரி அணையாத ஒரு ஜோதியை வந்து வைத்து அந்த வெளிச்சத்தை வணங்கி கொண்டிருப்பார்கள். வெளிச்சத்தை வணங்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு நம்ம நாட்டுல கூட இருக்கிறாங்க. அந்த நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து நெருப்பை வணங்கிட்டு இருந்துச்சான். இந்த ரசூல்லா பிறந்த அன்னைக்கு அது அணைஞ்சு போச்சான். காலாகாலமா அணையாத அந்த நெருப்பு இணைஞ்சுச்சான். இங்க ரசூல்லா பிறந்தாங்களா, அங்க உடனே நெஞ்சிருச்சு. ஒநூறுஹு அஹ்மத நாரன் தகத் லில் புருசி சாரு மாலகும் லவ்னார். அவருடைய ஒளி வந்து என்னஞ்சிருச்சு, பாரசீகர்களுக்கு இருந்த ஈரானியர்கள்ட்ட இருந்த நெருப்பு வணங்கிட்ட இருந்த நெருப்பை அணைத்து விட்டது. உடனே வெளிச்சம் இல்லாமல் ஆகிவிட்டார்கள் மூலதுக்கு கிதாபுல சொல்லப்படுகிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறந்த அந்த நேரத்துல அணைஞ்சி இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அது எப்படி நமக்கு தெரியும்? அவங்க அங்க பிறக்க இங்க நெருப்பு அணையன்னு சொன்னா இந்த 500 கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள 2க்கு 500 மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். மக்காவுக்கும் ஈரானுக்கும் எவ்வளவு இருக்கும் கிலோமீட்டர்? 500 மேல இருக்குமா? மேலதான் இருக்கும், 600-700 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவு தொலையில உள்ள ஒரு சம்பவத்தை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டையும் பார்த்துட்டு இங்க பாரு அந்த குழந்தை பிறக்குது, இங்க பாரு அந்த நெருப்பு அணையுது, இப்படி யாரும் சொல்ல இயலும்? படைச்ச இறைவன் தான் சொல்ல இயலும். இறைவன் சொல்லல. அத ரசூலுல்லாஹ் சொன்னா ஏத்துக்கலாம். நான் பிறந்த பொழுது இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து வஹீயில் அறிவிச்சிருப்பான், அல்லாஹ்விடமிருந்து அந்த செய்தியை அவங்க பெற்று அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இது அல்லாவும் சொல்லல, ரசூலும் சொல்லல. 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மௌலுது அடிப்படையில் உள்ளவங்க சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லையா, ஹர்ரத்தில் அஸ்னாமு மின் அஜ்லி, ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு உலகத்துல எங்க எல்லாம் சிலைகள் இருந்துச்சோ எல்லா சிலையும் குப்புற வந்துருச்சான். எங்க இந்தியாவுல, அமெரிக்காவுல, எங்கெங்கெல்லாம் சிலைகள் இருக்கும்ல, எங்க எல்லாம் சிலைகள் இருந்துச்சோ ரசூலுல்லாஹ் அங்க பிறந்த அன்னைக்கு என்ன செய்தான், அவங்க பிறக்கிறாங்களா சிலைகள்லாம் குப்புற தலை குப்புற எல்லாம் விழுந்துருச்சு. இது எப்படி யாருக்கு சொல்ல இயலும்? இது எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு இங்க ஒரு சிலை விழுந்திருந்தா கூட அது யாரு கண்டுபிடிக்க இயலும்? ரெண்டையும் எப்படி ஒருத்தருக்கு பார்க்க இயலும்? இதெல்லாம் கட்டுக்கதை நமக்கு விளங்குது. ரசூலுல்லாஹ் புகழ்றது இதெல்லாம் கிடையாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடிய மெத்தேடு கிடையாது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது நடந்த அதிசயங்கள் என்ற பெயர்ல மூலது கிதாபுல எழுதி வச்சுக்கிறத பாக்குறீங்க. பிறந்துட்டாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துட்டாங்க. பிறந்த உடனே எல்லா குழந்தையும் மாதிரி பிறந்தா என்ன செய்வாங்க? மொட்டை அடிப்பாங்க, தொப்புள் கொடியா இருப்பாங்க, அது மாதிரி உள்ள சடங்குகள்லாம் செய்வாங்க. இப்படி சொல்லிட்டு போறதை விட்டுவிட்டு இவங்க என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்வுக்கு சிறப்பு சேர்க்கணும் இல்லையா? குழந்தை பிறந்த உடனே மலக்களை போக சொல்றாங்கல்ல, ஓடு எல்லாரும் மலக்கெல்லாம் குடியான்ட்டாங்களாம் வானவர்கள். எங்க மக்காவுக்கு வந்தாச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த உடனே மலக்குகள்லாம் வந்து என்ன செஞ்சாங்களா, ஒவ்வொருத்தராக வந்து ஜியாரத் பண்ண வர்றாங்களாம் ரசூலுல்லாஹ். கியூல நின்று கொண்டு வேற ஒண்ணுக்கு வரல, அந்த குழந்தைய பார்த்தாவனு ஒரு கடைசி நபி பிறந்து விட்டார்னா நம்ம பார்த்து ஆகணும் அல்ல அனுப்பி வைக்கிறானா. போட்டி போட்டு கொண்டு மக்கள்லாம் வர்றாங்களாம். வாத்தத்து மலாய்க்கத்து சமாயி தசூருகு யாரப்பனா என்று சொல்லக்கூடிய சுபான மௌலிதுல வரு வானத்தில் உள்ள வானவர்கள் எல்லாம் ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ண வந்துட்டாங்க. எதுக்கு ஜியாரத்து பண்ண வர்றாங்களா? பத்த நாளும் ருயாஹு அஷ்ரப மக்சதி, அவர்களை பார்ப்பதன் மூலமாக ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக. அதை பார்த்து பண்ண எப்படியாச்சு? இந்த மலக்குக்கு என்ன லட்சியம்? நம்மளுக்காவது ஒரு அமலை கொண்டு சொர்க்கம் நரகம் இருக்கிறது. அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். முதல்ல மலக்குகளுக்கு இது உண்டா? மனுஷனுக்காவது இப்படியான விஷயங்கள்லாம் உண்டு. என்ன உண்டு? நம்ம அவரை போய் பார்க்கணும், இவரை போய் பார்க்கணும், அவர் எப்படி பார்க்கணும் பார்க்கணும், நமக்கு ஒரு அப்படின்னா ஒருத்தர் பார்க்க ஆசைப்படுவோம். ஒரு தலைவர், ஒரு முக்கியமான ஆளை, ஒரு மார்க் அறிஞரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருக்க மாட்டோம்னா பார்த்தா நல்லா இருக்குமேன்னு ஒரு ஆசைப்படுவோம். அப்படியெல்லாம் மனிதனுக்கு இருக்குமே தவிர மலக்குகளுடைய தன்மை அதுவா? உடனே எதுக்கு வர்றாங்களா? அல்லாஹ் ஏதோ வேலை கொடுத்து அனுப்பி வந்தா ஒத்துக்கலாம். மலக்குகளை அனுப்பி இந்த வேலையை பாருங்க அந்த வேலையை பாருங்கன்னு அல்லாஹ் அனுப்புனா அது ஓகே. இந்த அவங்க வேலைக்கெல்லாம் வரலையா, இந்த பார்த்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கணுமா, அதுக்கு தான் வந்தாங்க. மலக்குகளுக்கு என்ன பாக்கியம் இருக்குது? அவங்களுக்கு பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன? அவங்களுக்கு அல்லாஹ் என்ன வேலையை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நில்லுடா நின்றுட்டே இருப்பாரு. குனின்னு சொல்ற வரைக்கும் குனிய மாட்டார். குனின்னா குனிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. தலையை தூக்குங்கிற வரைக்கும் அவரு தூக்க மாட்டார். லட்சக்கணக்கான வருஷம் ஆனாலும் சரி. மலக்குகளுடைய வேலை என்னன்னு கேட்டா, லா யாசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃபஅலூன மா யுமரூன். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன கட்டளை இடுகிறானோ அதை மீற மாட்டார்கள், சொன்னதை செய்து முடிப்பார்கள். லா யஸ்பிகூனஹு பில் கௌலி, அல்லாஹ்வை முந்திக் கொண்டு பேச மாட்டார்கள். வஹும் பி அம்ரிஹி யஅமலூன், அவனுடைய கட்டளை பிரகாரமே செயல்பட்டு முடிப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மலக்குகளுடைய தன்மை இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பாக்கியம் நம்ம கிடைக்கணுங்கிறதுக்காக மலக்கெல்லாம் வந்தாங்களாம். வந்துட்டு என்ன செஞ்சாங்களாம், அதுல வந்து முத்து, பவளம், மாணிக்கம் இதெல்லாம் பதிக்கப்பட்ட ஒரு தங்க தட்டை வேற கொண்டு வர்றாங்களாம். தங்கத்துல தட்டான், அதுல அங்கிட்டு பக்கம் முத்து பதிச்சிருக்கான், அங்கிட்டு பக்கம் பவளம் பதிச்சிருக்கான், அங்கிட்டு பக்கம் மாணிக்கம் பதிச்சிருக்கான். அப்படி கண் கொள்ளாத ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அவங்கள வந்து ரசூல்லா என்ன செய்ய அதை வச்சு குளிப்பாட்டுறாங்களாம். அதுக்கு அந்த ஊர்ல உள்ள ஆட்கள் செய்ய மாட்டாங்களா? இதெல்லாம் மலக்குமார்களுக்கு இதான் வேலை. மலக்குமார்கள் வந்து வகியை கொண்டு வருவாங்க, ஒரு அது ஓகே. இதெல்லாம் தான் ஊர்ல உள்ளவங்க குளிப்பாட்டுற வேலையை எல்லாரும் செஞ்சிருவாங்களே. இப்படி எல்லாம் கசலு ஜிலாஹு ஹத்தமுஹு பி காத்தமின் வந்து என்ன செஞ்சாங்களா, அந்த குழந்தைக்கு முதல்ல ஒரு முத்திரை ஒண்ணு வச்சாங்களாம். இதுதான் நபி ஆயிட்டேன்னு சொல்லி அப்பவே முத்திரை வச்சு விட்டா 40வது வயசுல நபியாக போய் தடுமாற்றாங்க, ரசூலுல்லாஹ் தடுமாறுறாங்க. பிறந்த குழந்தைய வந்து பார்த்து கழுவிட்டு அப்பதான் சீல் வைக்கிறாங்களாம். முதுகுல ஒரு சீல் ஒண்ணு போட்டுட்டு நீ இப்போ நபி ஆயிட்டேன்னு முத்திரை வச்சுட்டு போயிட்டாங்களாம். அதுதான் அது தம்மத் பி ருயத்திஹி நுபுவத் அகமதி, அகமதுடைய நுபுவத்தை அதை கொண்டுதான் முழுமை அடையுது. அப்பவே நபிங்கிறாங்க, பிறந்தவன நபியா. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மலக்கள் வந்தாங்களாம், குளிப்பாட்டினாங்களாம், இது பண்ணாங்களாம், அவங்களை பார்த்து பார்த்து ரசிச்சாங்களாம், கியூல இருந்தாங்களாம், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில என்ன பண்ணாங்க, ஒரு முத்திரை ஒண்ணு வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் நபிங்கிற முத்திரை. அப்படித்தானே நபியாக்குறான்ல. அப்ப அப்பவே நபி ஆயிட்டாங்களா அவங்க? இல்ல, அவங்களோட 40வது வயசுல ரசூலுல்லாஹ் நபி ஆகுறாங்க. பிறந்த உடனேயே நபிங்கிற மாதிரி ஒண்ணு நடக்குது. அதோட பரவாயில்ல.
அந்த குழந்தை என்ன செஞ்சாங்களா, மலக்குகள்லாம் தூக்குனாங்களாம். தூக்கிட்டு போய் உலகத்தை பூரா சுத்தி காட்டுவான் அல்லாஹ் சொன்னானா. அல்லாஹ் என்ன சொன்னா, குழந்தைக்கு சுத்தி காட்டினா என்ன விலங்கு, அப்பதான் குழந்தை பிறந்திருக்குது, சுத்தி காட்டுற ஒரு வயசுல சுத்தி காட்டினாலும் பரவாயில்லை. அல்லாஹ் என்ன பண்ணா, யார பண்ணா, மூணு கிதாபுல எழுதிக்கிறாங்க. நாதாஹு உமுர் ரஹ்மானு, ரஹ்மான் கூப்பிட்டான் மலக்குகளை, மலக்குகளே கூப்பிட்டான் அல்லாஹ். என்ன கூப்பிட்டானா, அன் தூஃபு பிஹி, இவருக்கு சுத்தி காட்டுங்கள். பில் அரிசி, முதல்ல அரிசை கொண்டாந்து காட்டுங்க. இந்த குழந்தைய உடனே தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு எங்க வரணும், அரிசை கொண்டு வந்து காட்டி போடுங்க. சரி, அரிசை மட்டும் காட்டக்கூடாதான், மா தாரின் நைமில் அர்கதி, என்றென்றும் நிலையாக இருக்கக்கூடிய சொர்க்கம் இருக்குத, அதையும் சேர்த்து காட்டுங்க.